ஜோதிடத்தை நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இவருடைய பாணி ஒரு சிறப்பான பாணி, மிகச் சிறப்பான முறையிலையும் ஒரு மோட்டிவேஷனல் மெத்தட்ல ஒரு மனோதத்துவ ரீதியா மிக சிறப்பான கருத்துக்களை எடுத்துரைக்க நம்மளுடைய பிரபஞ்ச குழு சார்பாகவோ சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள நம்மளுடைய துணைத் தலைவர் திரு திருப்பதி ராஜா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஸோ இன்னைக்கு வந்து பூபதிராஜா அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து சொல்லிக்கிட்டோம். ஏன்னா ஒரு மீட்டிங் வந்து ஒரு நூறு கருத்தரங்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் வந்து அல்ல. இதில் எவ்வளவோ அரசியல், எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் மூன்று நாட்களாக வந்து நடத்துகிறாங்க. நான் இதுதான் எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு ஒரு இது, இதுக்கு முன்னால் தம்பி ரெண்டு மூணு இது கூப்பிட்டு என்னால் வர முடியாமல் போச்சு. ஸோ இந்த இதில் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிடணும், ஒரு நல்ல விஷயத்தை வந்து எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நாம் வந்து சொன்ன மாதிரி ஒரு வெற்றி அடைய என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குழந்தை பிறப்புல இருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு குழந்தை வந்து பிறக்கிறதுல இன்றைக்கி நிறைய தடைகள் வந்து இருக்குது, நிறைய ஃபெர்டிலைசர் சென்டர் வந்து வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ குழந்தை பிறப்பு எளிமையாக நடக்கணும். ஒருத்தருக்கு திருமணம் முடியுது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறப்பில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கான பரிகாரத்தை வந்து முதல்ல வந்து சொல்கிறேன். ஸோ நாய்க்கு, தெருவில் உள்ள நாய்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ஃபீட் பண்ணிட்டே இருங்க. இந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசில் வச்சு அதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செஞ்சு மனசில் வேண்டி சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து கொடுத்துட்டே வாங்க. இதை வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரங்கிறது இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வாங்க. குழந்தை பிறக்க மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான குழந்தையாகவும் ஆயுள் உள்ள குழந்தையாகவும் பாலாரிஷ்டம் இல்லாத ஒரு குழந்தையாகவும் வந்து நிச்சயமாக பிறக்கும். குழந்தை பிறக்கிறக்கூடிய நாளில் தாம்பத்தியம் வந்து செவ்வாய் வெள்ளி தவிர்த்துருங்க, அமாவாசை பௌர்ணமி தவிர்த்துருங்க. கூடுமான வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் வெள்ளி செவ்வாய்க்கிழமை உருவாகக்கூடிய குழந்தை வந்து மாந்திரிக பிடி உள்ள குழந்தையா வந்து பிறந்துரும். வெள்ளிக்கிழமை உருவாகக்கூடிய குழந்தை வந்து தரித்திரம் உள்ள குழந்தையா பிறந்துரும். அமாவாசை பௌர்ணமியில் உருவாகக்கூடிய குழந்தைகள் வந்து மூளை பிரச்சனை உள்ள குழந்தையா வந்து பிறக்கும் அப்படின்னு இருக்கு. அதனால் இந்த நாட்களை வந்து நம்ம விரத நாட்களாக வச்சு இதை தவிர்த்துட்டு குழந்தை பிறப்புக்காக மட்டும் இருந்தால் நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தம், பிரம்மா அப்படின்னா கிரியேஷன், உருவாகக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் வந்து அதை பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பான குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சரி, குழந்தை பிறந்துடுச்சு, குழந்தையில இருந்தே நம்ம வந்து வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும். குழந்தைக்கு முத முத என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு என்ன செய்வோம்? பேர் வைப்போம். சரிங்களா? பேர் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க பேர் அப்படின்னு சாதாரணமாக நினைச்சிருந்தோம், எங்க அப்பா பேரு, தாத்தா பேரு, அல்லது அந்த நா நட்சத்திர நாம எழுத்துல உள்ள பேர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச முறையில வந்து பண்றோம். ஆனா ஒரு பேர் அப்படிங்கிறது தான் அவங்க இறப்புக்கு அப்புறமும் விளங்க போகுது இல்லையா? நம்ம பிறக்கும்போது நமக்கு பேர் கிடையாது, ஆனா இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு பேர் உண்டு. ரெண்டு விஷயம் நம்மளோட வரும். ஒன்று நம்மளுடைய தொழில், நம்ம செய்யக்கூடிய வேலை சம்பந்தமான விஷயத்துல வந்து நமக்கு ஒரு பேர் கிடைக்கும். அடுத்து நமக்கு வச்ச பேர் வந்து இருக்கும். அப்போ இந்த பேருங்கிறது எவ்வளோ முக்கியமானது, நாம் அதுக்கு எவ்வளோ மெனக்கெடுறோம். ஸோ திருமண பொருத்தம் பார்க்குற மாதிரி தான் நம்ம வந்து ரொம்ப எளிமையாக பேரை மட்டும் வச்சுட்டு போயிருந்தோம். ஒரு நல்ல பேரை வச்சாச்சுன்னா நல்ல பேருக்கு நிச்சயமாக வந்து கிடைச்சிரும் இல்லையா? பேரை கெடுத்துறாதுன்னு சொல்லுவோம், குடும்ப பேரை காப்பாத்துன்னு சொல்லுவோம். அப்போ பேர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மதுனா என்ன சார்? மதுனா தேனு. ஆனால் நார்மலாக மது அப்படின்னா நமக்கு வந்து வேற ஒரு இதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக விபாசனா தியானம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? புத்தாவோட தியானம் மெத்தடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபாசனான்னு சொல்லி அது பத்து நாள் ஒரு மெடிடேஷன் வந்து நடக்கும். தம்மா சேது அப்படின்னு போட்டிங்கன்னா அங்கே நடக்கும். அந்த விபாசனா தியானத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொற்பொழிவு டெய்லி வந்து செய்வாங்க. ஈவினிங் ஆனால் ஒரு நாளைக்கு பதினோரு மணி நேரம் மெடிடேட் பண்ணணும். ஈவினிங் ஆனால் அந்த சொற்பொழிவு இருக்கும். அந்த சொற்பொழிவில் ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. என்னன்னா நாமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். இப்போ நாமம் அப்படின்னா என்ன? பெயர் அப்படின்னு நினைக்கும். ஆக்சுவலாக சங்க, அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நாமம் அப்படின்னா மனம்னு அர்த்தம்ங்காங்க. இப்போ சகஸ்ர நாமம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். விஷ்ணு சகஸ்ர நாமம்னா ஆயிரம் விஷ்ணுவோடைய பேர். ஆயிரம் விஷ்ணுவோட பேர்ல என்ன விசேஷம் இருக்கு சொல்லுங்க? அப்ப நாமம் அப்படிங்கிறது என்னன்னா அவருடைய மனம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம வந்து சொல்றோம். அவர் இப்படிப்பட்ட மனமுடையவர், இப்படிப்பட்ட மனமுடையவர்னு ஒரு ஆயிரம் பேர்ல வந்து அதை வந்து நாம வந்து சொல்றோம். அந்த பேருக்கும் அதே இது பார்த்தீங்கன்னா அவர் அந்த நாமங்கள் எதை புரியப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கல்யாண குணங்களை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கல்யாண குணங்கள்னா நாம அப்போ பேர்ல இருந்து பார்த்தீங்கன்னா குணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து வருது அப்படிங்கிறாங்க. அப்போ நல்ல பேர் வச்சோம்னா நம்மளுடைய குணங்கள் வந்து நல்ல குணமாக வந்து மாறும். நீங்கள் நிறைய பெரிய ஆளுங்க எல்லாருக்குமே பாருங்க, பேர் மாற்றத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அல்லது அந்த வெற்றி அடையக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய பெயர் வந்து மாறி இருக்கும். அப்போ பேர் உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ காலம் ரொம்ப காலமாக கஷ்டத்திலே வந்து இருந்துருக்கேன் அப்படின்னா நீங்கள் பெயர் மாற்றுறது வந்து ஒரு பெரிய நன்மையை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த பேர் வந்து நமக்கு உள் வாங்கணும், நல்லா ஆழமாக வந்து இறங்கணும். இல்லாமல் அது வந்து நன்மையை வந்து தராது. சரிங்களா? அப்போ பெயர் மாற்றம்னா என்ன? இப்போ நமக்கு வந்து அஷ்டமத்து சனி வரும், கண்டக சனி வரும், மோசமான தசாபுத்திகள் வரும், நம்ம கூட சேர்ந்த நிறைய பேருக்கு நம்ம சூழலே மோசமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு நல்ல பேர் அமைஞ்சது அப்படின்னா உங்களுடைய மனம் வந்து வலிமைப்பட்டுரும்.
நம்ம சிறைக்கே போனால் கூட அதிலிருந்து மீண்டு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து நம்ம மனசில் ஆழமாக பதிக்கும். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு உங்கள் பேர் வந்து மிகப்பெரிய உதவி பண்ணும். அதனால் உங்கள் பேரை முதல்ல சரியாக இருக்காங்கிறத தயவு செஞ்சு பார்த்துக்கிடுங்க. அது நியூமராலஜி முறையில் பார்ப்பீங்களோ அல்லது அஸ்ட்ராலஜி முறையில் பார்ப்பீங்களோ, நம்ம பெயர் வந்து நமக்கு சரியாக இல்லைன்னா நம்ம வாழ்க்கை முறை சரி இருக்காது, நம்ம மனம் வந்து சரி இருக்காது. சரிங்களா? அடுத்து நாம் ஒரு சரி ஒரு குழந்தை பிறந்துட்டு அது வளரணும், நல்லபடியாக பேசணும். அப்போ தொடர்ந்து சில குழந்தைகள் ஒழுங்காக பேசாமல் இருக்கும். பேசுறது இல்லைன்னா திக்கி திக்கி பேசுவாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சங்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கடலில் கிடைக்க பாருங்க சங்கு, அதில் தண்ணி ஊற்றி வச்சு தினம் அந்த குழந்தைக்கு வந்து கொடுங்க. இது நிறைய குழந்தைகளுக்கு ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. திக்கி பேசுகிறவங்க அல்லது பேசாமல் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இது பேச்சை வந்து கொடுத்துருக்கு. சங்குல தண்ணி ஊற்றி வச்சு சார், இரவுல ஊற்றி வச்சிருங்க, மறுநாள் காலையில் எடுத்து அதை வந்து கொடுங்க. சரிங்களா? பூஜை அறையில் சங்கு இருக்கும், வலம்புரி சங்கு இருக்கும், சங்குல ஊற்றி வச்சு கொடுங்க. இது அந்த குழந்தையோட பேச்சு திறனை வந்து நல்லா மேம்படுத்தும், மனசை வந்து நல்ல ஒரு மனசாக வந்து மாற்றும். அடுத்து பள்ளிக்கூடம் போது இப்போ நிறைய குழந்தைங்க படிக்க மாட்டேங்காங்க. டைவர்சன் இன்டெலிஜென்ஸுமாங்க, எதில் கவனம் போகணுமோ அதில் போகாமல் ஃபுல்லாக மொபைல் பார்க்குறது அல்லது எதிர்த்து பேசுகிறது. நிறைய டிவியில் இப்போ சிங்சான்லாம் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்துட்டு அதே மாதிரி தான் நம்மகிட்டையும் பேசுகிறாங்க. அப்போ நாம் வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு ரொம்ப சுட்டியாக இருக்காங்க, அதே போல் பேச்சு கேட்க மாட்டேங்காங்க, படிப்பில் கவனம் இல்லை. இப்போ படிப்பில் கவனம் வரணும் அது அப்படின்னா நீங்கள் காப்பர் ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அதுக்கு ஏன்னா இப்போ செயின் போட்டு போட முடியாது ஸ்கூலுக்கு, இடுப்பில் வந்து கொடியில் வந்து அந்த காப்பர் ரிங்கை வந்து போட்டு விடுங்க. இந்த காப்பர் ரிங்கு போட்டு நாற்பத்தெட்டாவது நாள் அதோடைய மனநிலையில் மாற்றம் வரதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து அதுக்கு உங்களுக்கு வந்து தூண்டும். சரிங்களா? அடுத்து அந்த அந்த கவனம் மாறுறதுக்கு காரணம் வந்து கோமே ராகு. அப்போ ராகுக்கான ரத்னமும் கோமேதகமும் அந்த குழந்தை கொடுங்க. இது சைல்டு அப்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய பெண் குழந்தைக்கு நடக்கக்கூடிய விஷயத்துலேருந்து அவங்கள வந்து காப்பாற்றும். சரிங்களா? கோமேதகம் குறைஞ்சது த்ரீ டு ஃபோர் கேரட் இது போடுங்க. சரி, அடுத்து படித்து வளர்ந்து நல்லபடியாக ஆயாச்சு. அடுத்து வந்து என்ன செய்யணும், வேலைக்கு போகணும். ஸோ வேலை நல்லபடியான வேலை கிடைக்கணும் அப்படின்னா படிக்கிற காலத்தில் இருந்து அவங்களுக்கு இந்த உடல் ஊனமுற்றவங்க அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வயதானவங்களுக்கு இவங்களுக்கு இவங்க கையால் ஏதாவது ஒரு உதவி செய்ய சொல்லி பழகிருங்க. தொடர்ந்து வந்து படிக்கிற காலத்திலே கொடுக்க சொல்லுங்க. இந்த உதவி செய்ய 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 அவங்களுக்கு நல்ல உத்தியோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைச்சிரும். சார் நல்ல வேலை கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ப்ரமோஷன் வந்து வேணும். ப்ரமோஷன் வேணும் அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசுவுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்க சொல்லுங்க. யாரெல்லாம் ப்ரமோஷன் தடைப்பட்டு இருக்குன்னு உங்ககிட்ட கிளைண்ட் வந்தாங்கன்னா பசுவுக்கு இது நிறைய பரிகாரங்கள் இருக்குது, ஒரு நாலஞ்சு பரிகாரம் வரும் ஒவ்வொரு விஷயத்துக்கும். நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், இதை நோட் பண்ணிவிடுங்க. இது ஒரு விஷயமா இருந்தாலும் இது பலன் நல்லபடியாக உங்களுக்கு கொடுக்கும்.
அடுத்து திருமணம். திருமணம் நல்ல வரன் வந்து வரணும். ஸோ நல்ல வரன் வரணும் அப்படின்னா அது வந்துட்டாலே பாதி பிரச்சனை வந்து சரியாயிரும். நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ மோசமான விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு நல்ல மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அப்படின்னா சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து போகலாம். ஸோ இதுக்கு வந்து நாம் வந்து சுக்கிரனை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தணும். நீங்கள் வந்து வெள்ளி காயின் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பத்து கிராம் வெள்ளி காயின், அதே போல் சந்தன கட்டை, இது நீங்கள் படுக்கும்போது உங்களுடைய தலையணைக்குள்ளே வச்சுட்டு படுங்க. இது உங்களுக்கு நல்ல மனைவியையும் நல்ல செல்வத்தையும் நல்ல புகழையும் உங்களுக்கு வந்து கொண்டு வரும். ஒரு சின்ன கட்டை இருந்தால் போதும், சரிங்களா? சந்தனம் நம்ம நெத்தியில் வந்து வைப்போம், அது ஒரிஜினலாக இருக்கட்டும். இப்போ நான் சந்தனங்க அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சந்தன கட்டையில் வந்து குங்குமப்பூ, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ரோஸ் வாட்டர், இந்த தண்ணி ஊற்றி அதை வந்து குழப்பி அதை காய வச்சிருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போலாம் தேவைப்படுதோ அப்போலாம் எடுத்து வைங்க, உங்களுக்கு நல்ல த வசியத்தை வந்து உண்டாக்கும். அடுத்து வீட்டில் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வேணும் அப்படின்னா ஒரு மூணு விளக்கு வந்து ஏற்றுங்க. நெய் விளக்கு, இழுப்ப எண்ணெய், அதுக்கடுத்து நமக்கு ஆமணக்கு எண்ணெய். ஸோ இந்த மூணு எண்ணெயும் சேர்ந்து விளக்கு திரி ரெண்டு திரி போட்டு ஏற்றுங்க. இது நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்கும். நம்மளுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய தீய நெகட்டிவான விஷயங்களை வந்து அது வந்து அழிச்சிரும் தீபம் போடும்போது. அது உங்களுடைய ஆஃபீஸ் வச்சுருந்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயும் அந்த நெய் தீபம் வந்து நிச்சயமாக வந்து ஏற்றுங்க. இது நல்ல ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வரும், சரிங்களா? அடுத்து வாடிக்கையாளர் நிறைய வரணும் நமக்கு, இல்லையா? நமக்கு நிறைய வாடிக்கையாளர் வந்தால் தான் நம்மளும் சந்தோஷமாக இருக்க முடியும். அவங்கள பிரச்சனையை தீர்த்ததுக்கான ஒரு மன திருப்தியை வந்து கிடைக்கும். ஒரு அஞ்சு சிவன் கோயிலில் போயிட்டு அபிஷேக திருநீர் வந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து கொப்பரை தேங்காய் கொப்பரை தேங்காய் அதுக்கப்புறம் அந்த திருநீர், இந்த ரெண்டையும் வச்சு கட்டி வாசலில் சிகப்பு துணியில் கட்டி வாசலில் கட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகும். இது ஒரு மூன்று மாதத்துக்கு இருக்க மாற்றிருங்க. அதே போல் கொப்பரை தேங்காவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து கடைசியில் ஹோமத்தில் வந்து பூர்ணாதியில் போடுவாங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் ஆஃபீஸ்லேயும் அந்த கொப்பரை தேங்காவை நெய் விட்டு தீபம் வந்து போடுங்க. அதை எரிங்க, அந்த அந்த தேங்காய் ஃபுல்லாக எரியட்டும். எரிஞ்சு அந்த புகை ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் ஜன்னலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து விட்டுருங்க. இதுவும் உங்களுக்கு கண் திருஷ்டியை போக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே வந்து கொடுக்கும். இது எல்லாமே ரிசல்ட் கொடுத்தது சார். நான் வந்து போன வருஷம் வரைக்கும் வேறு மாதிரி ஒன்று இருந்தது. சில விஷயத்தை நம்ம தீவிரமாக பயன்படுத்தும் போது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வருது, சரிங்களா? இதை வந்து பண்ணுங்க. வாடிக்கையாளருக்கும் நிறைய பேர் கஸ்டமர் இல்லை, வியாபாரம் சரியா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இதை பயன்படுத்த சொல்லுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சார், அபிஷேக திருநீர் சார், விபூதி விபூதி வாங்கிட்டு வந்து நல்ல சிவப்பு துணியில் வச்சு கொப்பரை தேங்காவோட வச்சு கட்டிடுங்க உங்கள் வாசல்ல.
முழு தேங்காய் தான் சார், கொப்பரை தேங்காய், அது காஞ்ச தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று. அடுத்து எல்லாமே பண்ணியாச்சு, எனக்கு பிரச்சனை வந்து இன்னும் தீர மாட்டேங்குது, எனக்கு சில தடைகள் இருக்குது அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் மெயினாக ஒரே ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பணம். இப்போ பண தரித்திரம் வந்து நீங்கிறதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். இதை பண்ணதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் பண தரித்திரங்கிறது இருக்காது. நம்ம தேவைக்கான பணம் நமக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உழைச்சாலும் சரி உழைக்காட்டாலும் சரி, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது. இது யாருக்குமே வந்து சொன்னாங்களா இல்லையான்னு தெரியல.
அவர் சொன்ன விஷயம் சரியா இருந்தா கொஞ்சம் கை தட்டுங்க, அப்பதான் இன்னும் கொஞ்சம் சொல்லுவாரு.
சரி, இல்லை இல்லை தட்டா
ஏன்னா அவர் பேரே வந்து திருப்பதி ராஜா, சரிங்களா? உங்களுக்கு தீர்வு தான் பணம் வரணுங்கிறக்கோசரம் தான் சொல்றாரு, சரிங்களா? ஐயா நாங்க எழுதுனா எப்படிங்க கை தட்டுறது அப்படின்னு கேக்குறீங்களா?
இல்லை நான் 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 போகாத மணி ஒர்க் ஷாப் கிடையாது, பார்க்காத ஜோசியரே கிடையாது, சரிங்களா? நான் தமிழ்நாட்டில் யாரெல்லாம் ஃபேமஸாக இருக்காங்களோ எல்லாரையும் போய் பார்ப்பேன். பார்த்துட்டு என்ன தொழில் பண்ணால் கோடீஸ்வரன் ஆவேன், இது ஒரு கொஸ்டின் தான் நான் கேட்பேன். வந்து இப்படி தான் ஒரு பைத்தியம் மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் இதை நமக்கு வந்து ஒரு கல்லை மாட்டி விட்டாங்க, ஒரு பேரில் ஒன்று சேஞ்ச் பண்ணாங்க, என்னை வச்சு சம்பாதிச்சாங்களோ ஒழிய எனக்கு எதுவும் மாற்றம் வந்து நடந்த மாதிரி தெரியல. அப்போ என்னோட குருநாதரை போய் பார்க்குறேன், அவர்கிட்ட போய் பார்த்துட்டு நான் கேட்குறேன், சார் என்ன பண்ணால் கோடீஸ்வரன் ஆகலாம், இதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். சரி அப்படியா, சரி என்ன பண்ணால் கோடீஸ்வரன் ஆகணும்னு உனக்கு தெரியணும் அதானே, இது எத்தனை பேர்கிட்ட கேட்டேன் அப்படின்னாரு. இந்த ஒரு படத்தில் தவுட்டு ராமசாமின்னு ஒருத்தன் உண்டு, தவிடு போய் ஒவ்வொரு இடத்துலையா கேட்டுட்டு இருப்பான். அந்த மாதிரி சார் நான் வந்து பார்க்குற ஜோசியர் எல்லாத்தையும் இதான் சார் நான் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா அந்த தொழிலை செஞ்சு நான் கோடி கோடியாக கோடீஸ்வரன் ஆகணுங்கிறது தான் ஒரே நோக்கம் அப்படின்னு. சரி இதெல்லாம் தெரிஞ்சால் அவர் ஏன் உட்காந்து உனக்கு ஜோசியம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னாரு. என்ன பண்ணால் ஜோசி கோடீஸ்வரனாலாம் தெரிஞ்சா அவன் ஏன் உட்காந்து உனக்கு ஜோசியம் சொல்லி அதை செஞ்சிட மாட்டானா? ஸோ நீ வந்து ஒரு து வித்தியை வந்து கற்றுக்கோ, அதில் நல்லா ஸ்ட்ராங்காக இரு, அதிலே தொடர்ந்து உன்னோட உழைப்பை போடு, ஒரு நாள் அது உன்னை மேம்பாட்டுக்கு கொண்டு வரும் அப்படின்னாரு. ஸோ ஆனாலும் நமக்கு மனசு வந்து ஏற்றுக்க முடியும். நம்மளுடைய பேராசை பயத்தை தான் மற்றவங்க வந்து பயன்படுத்திப்பாங்க. நம்ம தகுதியை வளர்த்துக்கிட்டோன்னா அதுக்கு ஆசைப்படலாம், தகுதியை வளர்த்துக்காமல் ஆசைப்படும் போது நடக்கிறது இல்லை. ஸோ இப்படி பல விஷயங்களை பண்ணியும் சில ரிசல்ட் வந்து எனக்கு கிடைக்கல சார். போன வருஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் இந்த பரிகாரத்தை பண்ணதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடந்தது, சரிங்களா? ஸோ நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இதை நார்த் இந்தியாவில் நல்லா பண்ணுறாங்க. ஸோ ஏழு காயின் சார், மொத்தம் நாற்பத்தொம்போது காயின் வந்து செலக்ட் பண்ணிக்கிடுங்க. அது வெள்ளியாக இருக்கலாம், அல்லது காப்பராக இருக்கலாம், அல்லது கோல்டாக இருக்கலாம், உங்கள் வசதியை பொறுத்து. சரி, நம்ம ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கோம்னா நம்ம நார்மல் அஞ்சு ரூபா காயின், ஆனால் காந்தத்தில் ஒட்டக்கூடாது, மேக்னெட்டில் ஒட்டாத இரும்பு காயின் வேண்டாம். ஸோ இரும்பில் ஒட்டாத காயின் வந்து அஞ்சு ரூபா காயினோ பத்து ரூபா காயினோ எடுத்துக்கிடுங்க. இதை ஏழு மாதிரி வரிசையாக அடுக்குங்க. ஏழு மாதிரி மூணு மேலே மூணு காயின், சைடில் நாலு காயின் சார். ஃபஸ்ட்டு காயின் மேலே வந்து கொட்டக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு.
இது வந்து ஆர்டர் மாறக்கூடாது சார், இது மட்டும் பார்த்துக்கணும். இது வந்து சப்த ரிஷிகளுக்கு நம்ம செய்யக்கூடியது, ஏழு கிரகங்களுக்கும் செய்யக்கூடியது. ஏழு கிரகத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வந்து வரணும். ஃபஸ்ட்டு காயின் மேலே பச்சை பயிறு, ரெண்டாவது காயின் மேலே சிகப்பு துவரை, மூணாவது காயின் மேலே கருப்பு கொண்டக்கடலை, நாலாவது காயின் மேலே கோதுமை, அஞ்சாவது காயின் மேலே பார்லி, ஆறாவது காயின் மேலே கம்பு, ஏழாவது காயின் மேலே கருப்பு உளுந்து சார். இதை வச்சுட்டு இது எங்கே புறாக்கள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து வைங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா பாடி சிவன் கோயிலில் வந்து இருக்கும், நிறைய புறாக்கள் இருக்கும். ஸோ அங்கே காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே இதை வந்து பண்ணுங்கள். அந்த புறா எல்லாம் சாப்பிட்டு களைச்சி போட்டுரும். அப்போ அதுலேருந்து ஒரு காயின் மட்டும் கலெக்ட் பண்ணிக்கிடுங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காயினாக கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை ஆரம்பிக்கணும், ஞாயிற்றுக்கிழமை நிறைவு செய்யணும், சரிங்களா? ஸோ ஏழு காயின் சேர்ந்தோன்னா அந்த ஏழு காயினையும் ஒரு சிகப்பு துணியில் கட்டி உங்கள் கேஷ் பாக்ஸ்லேயோ அல்லது உங்கள் பர்ஸ்லேயோ வந்து வச்சுக்கிடுங்க சார். இதுக்கப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக பண தரித்திரம் அப்படிங்கிறது இருக்காது, சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள், ரிசல்ட் நல்லா உங்களுக்கு கொடுக்கும். எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. அடுத்து வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து வனிசை கரணம் வந்து சொல்லுவாங்க. இந்த வனிசை கரணத்தில் நம்ம அந்த நேரத்தில் கொண்டு போய் பறவைகளுக்கு உணவு வச்சாலும் ஆரம்பத்தில் வச்சுட்டு அதுலேருந்து காசை கலெக்ட் பண்ணிட்டு வந்தாலும் நமக்கு தன வரவு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே இருக்குது. எனக்கு அப்படி ரெண்டு மூணு ஒரு டைமில் நாலஞ்சு டைம் வந்து நடந்தது. நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இதுவும் நல்லா இருக்கும். மீதி காயினை மற்றவங்க விட்டுறணும் சார், அது யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வெள்ளி காயின் வச்சேன். அடுத்த நாள்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டியே வந்துட்டு இந்த ஆள் வந்தாலே ஏதோ க வெள்ளி காயின் வைக்கான்னு சொல்லி எனக்கு முன்னால் போய் எடுத்துருந்தாங்க. நீங்கள் அதனால கரெக்டாக நீங்கள் கரெக்டாக அங்கே நின்றுக்கிடுங்க, அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணாதீங்க. அது எடுத்துக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வெள்ளி காயின் வச்சு இது பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நார்மல் காயின் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் இது, சரிங்களா? இதுக்கப்புறம் அந்த பண தரித்திரங்கிறது உங்களுக்கு நீங்கிரும். அடுத்து திருமணத்துக்கு வந்து சொல்லிட்டோம், குழந்தைக்கு வந்து சொல்லியாச்சு. சரி, நல்லபடியாக நம்ம வந்து இது பண்ணணும், நம்மளுடைய கடைசி காலம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து வந்து தொழு நோயாளிகள் எங்கேயாவது கிடைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. ஏன்னா ராகு வந்து நமக்கு வந்து ரொம்ப கொடூரமான ஒரு மரணத்தை கொடுக்கறது ராகுவும் செவ்வாயும் தான். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு விபத்தோ கண்டமோ எதுவும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மரணத்தை, ஏன்னா மூச்சு காற்று ராகு தான். நீங்கள் தொழு நோயாளிக்கு எங்கேயாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் தா தானம் ஏதாவது ஒரு ஆடை தானமோ அல்லது இதோ வந்து கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வாழ்க்கை பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு சந்தோஷமாக போகும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த பூபதிராஜ் அண்ணனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஆனால் அவர் கண்டிப்பாக புலவராக இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் போட்ட அந்த இதை பார்த்து தான் நான் கண்டிப்பாக போகணுன்னே முடிவு பண்ணிட்டேன். அந்த மாதிரி எழுதுறாரு அண்ணா. இது நான் அதான் ஃபோன்லேயே கேட்டேன், அண்ணா உண்மையிலுமே நீங்கள் ஏதோ கவிதை கவிதை எழுதுறீங்களா எப்படி அப்படின்னு. எனக்கு தான் அப்படி எழுதியிருக்காருன்னு பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காரு. இல்லை சிலர் வந்து எழுதுனா ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்கள உள்வாங்கி ரொம்ப சூப்பராக எழுதி எல்லாருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பையும் கொடுத்து நூறு கருத்தரங்கு நடத்திருக்காரு. ஆயிரம் கருத்தரங்கு அண்ணன் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பிரபஞ்ச குழுவின் துணைத் தலைவர் திருப்பதி ராஜா அவர்களை பேச அழைக்கும் போது நான் சொல்லியிருந்தேன், ரொம்ப மோட்டிவேஷனலாக பேசுவாருன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாரும் தூங்கி வழிஞ்சிட்டு இருந்தீங்க. அவர் பேசி முடிச்சோடனே எல்லாருக்கும் ஒரு பிரிஸ்க் வந்திருக்கும். கைத்தட்டல்லே அந்த ஒரு பிரிஸ்க் நல்லா தெரியுது. பொதுவாக திருப்பதி போனால் திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. திருப்பதி ராஜாவே எல்லாரும் பார்த்துட்டீங்க. இப்போ எல்லாருக்கும் திருப்பம் வந்த மாதிரி தான். மறுபடியும் அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஃபோன் நம்பரா சொல்லிடுங்க.
சார், என்னோடய ஃபோன் நம்பர் நோட் பண்ணிவிடுங்க. Nine double zero three seven one six four one six. நீங்கள் வெப்சைட்டில் பிகே ஆஸ்ட்ரோன்னு போட்டாலும் வரும், சரிங்களா? கூகுளில் போடுங்க, பிகே ஆஸ்ட்ரோன்னு போட்டிங்கன்னா வரும். ஆஸ்ட்ரோ டாட் காம் போடுங்க, உங்களுக்கு டீட்டெயில் வரும்.
அதாவதுங்க ஐயா வந்து சொன்னார், எதை எனக்கு மட்டும்தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு. அவர் என்னை ஃபோன் பண்ணியே கேட்டார், எப்படிங்க என்னை பற்றி இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கீங்கன்னு. அவர் மாநாட்டுக்கு வரட்டும், அவரை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லலாம்னு நான் நினச்சிருந்தேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதாவது வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம்னு இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி ஜோசியம் பார்ப்பாங்க, சரிங்களா? அதில் தென் மாவட்டத்தில் பெரும்பாலும் வாக்கியத்தில் தான் ஜாதகம் பார்ப்பாங்க. உண்மைங்களா திருப்பதி ராஜாயா? உண்மைங்களா? தென் மாவட்டத்தில் அதிகமாக வாக்கியம் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ அங்கே எனக்கு திருநெல்வேலியில் ஒரு குருநாதர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட நான் கேட்பேன், இப்போ மூணு மாதம் சனி பயிற்சி மகரத்தில் இருக்குது, ஆனால் நம்ம திருக்கணித பிரகாரம் மூணு மாதத்துக்கு முன்னாலேயே கும்பத்துக்கு வந்திருக்கு. இப்போ நாம் வந்து மூணு மாதத்துக்கு முன்னால் நமக்கு வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு ஜாதகம் கணிக்கும் போது சனி பகவான் வந்து கும்பத்தில் போடுவோம். ஆனால் தென் மாவட்டமோ வட மாவட்டத்துலேயோ மகரத்தில் தான் போடுவாங்க. இதுக்கு நாம் எப்படி பலன் எடுப்போம் அப்படின்னு என் குருநாதர் கேட்கும்போது அதுக்கு அழகாக ஒரு பதில் சொன்னார், சரிங்களா? அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ அந்த பக்கம் இருக்கிறவங்க இவ்வளோ ஒரு என்னன்னு கேட்குறீங்களா? சனி பகவான் எங்கே இருக்காருங்கிறது முக்கியம் இல்லை, என்ன பாகைக்கலையில் இருக்காருன்னு பார்க்கணும், சரிங்களா? அதாவது பாகைக்கலை நம்ம பார்க்கும்போது முப்பது டிகிரி பார்க்குறோம்ல, அந்த முப்பது டிகிரியில் நின்ன இடத்துலேருந்து முன்னால் பதினஞ்சு டிகிரி பின்னால் பதினஞ்சு டிகிரி பார்க்கணும். அப்படி நுணுக்கமாக பார்க்கக்கூடிய நம்ம திருப்பதி ராஜா திருநெல்வேலிக்காரர், நெல்லை மாவட்டத்துக்காரர், சரிங்களா? நன்றி நன்றி.